அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் 5ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். thirukkural அதிகாரம் 15 பிறனில் விழையாமை. பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்து அறம் பொருள் கண்டார்கண் இல். அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். விளிந்தாரின் பேறு அல்லர் மன்றத் தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். எளிது என இல் இரப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் இழியாது நிற்கும் பழி. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாம் இல் இரப்பான்கண். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலால் பெண்மை நயவா தவன். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. நலக்கு உரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்கு உரியார் தோள் தோயாதார். அறன்வரையான் அல்ல செயினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. நன்றி, வணக்கம்.